வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக பூர்வீக சொத்துக்கள் நிறைய இருக்கும். மேலும் இவர்கள் நன்றாக செலவு செய்யக்கூடியவர்களாகவும் காணப்படுவாங்க. இவர்கள் தாய்மை குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு கோபமானது அதிகம் வரும். இவர்கள் தனக்கு கெடுதல் செய்பவர்களை பழிவாங்கும் குணம் உடையவராக இருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களை வாழ்க்கை துணையாக இருப்பது மிகவும் சிறப்பானது. ரிஷப ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த ராசிக்காரர்களையே பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையாக அமைப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சாந்த குணமுடையவராகவும் அழகாகவும் இனிய வார்த்தைகள் பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை துணை அல்லது இவர்களின் மாமியார் மிகவும் கோபம் படுபவர்களாக காணப்படுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் மாமனார் மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவராகவும் யாரையாவது ஒருவரை சார்ந்து வாழ்பவராகவும் இருப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் மாமனார் வீட்டிற்கு அருகில் வயல் தோட்டம் மற்றும் பூங்கா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களின் மாமனார் வீடு தெற்கு அல்லது தென்கிழக்கில் இருக்கக்கூடும். இவர்களின் வாழ்க்கை துணையின் பெயர் இ, உ, ஏ, ஓ, வ, வி, உ, வே, ஓ, ரு, ஷா ஆகிய எழுத்துக்களில் ஆரம்பிக்கப்படும். விருச்சிக ராசிகளின் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.